தங்கமயிலோட சாமான் சட்டெல்லாம் பாண்டியன் வீட்டுல இருந்து வந்த உடனேயே பாக்கியம் கோவத்துல கத்துறாங்க. தங்கமயில அழுதுகிட்டே சரவணனுக்கு போன் பண்றாங்க. சரவணன் போனே எடுக்கல. மறுபடி பாண்டியனுக்கு போன் பண்றாங்க. பாண்டியனும் ரெண்டு மூணு தடவை அவாய்ட் பண்ணிட்டு மூணாவது தடவையா போனை எடுக்கிறாரு. தங்கமயில் அழுதுகிட்டே, மாமா என்ன மாமா, ஏன் மாமா என்ன வேணானே நினைச்சிட்டீங்களா, என் சாமானெல்லாம் ஏன் கொடுத்து அனுப்பிட்டீங்க அப்படின்னு அழுதுகிட்டே கேக்குறாங்க. பாண்டியன் சொல்றாரு, மா நீ வீட்ல இருந்து போகும்போது கூட என்னைக்காவது ஒரு நாள் நீ செஞ்ச தப்ப மன்னிச்சிடலாம், இது ஒண்ணும் அவ்வளவு பெரிய தப்பு இல்ல, சரவணன் ஏதோ கோவப்படுறான், அவனோட மனசு சமாதானம் ஆகிற வரைக்கும் தங்கமயில உங்க அம்மா வீட்டுல இருக்கட்டும் தாமா நினைச்சேன். எப்போ நீங்க போலீஸ் கேஸ் கம்ப்ளைண்ட் வரதட்சணை கொடுமை இதெல்லாம் கம்ப்ளைண்ட் கொடுத்து ஜெயில்ல வச்சீங்களோ அப்பவே பாதி மனச உடைச்சிட்டீங்க. அதுக்கடுத்து எண்பது பவுன் தங்க நகை போட்டாங்கன்னு சொல்லி நீயும் வந்து பொய் சொன்ன பத்தியா, முழு மனசும் நொறுங்கி போயிடுச்சுமா. இனிமே அது ஒட்டாது. இனிமே நீ எங்க குடும்பத்துல வந்து வாழணும்னு நினைக்கிறது சாத்தியமே கிடையாதுமா. முடிஞ்ச கதை முடிஞ்சிருச்சு, இனிமே இது சரியா வராது. நீ மறுபடியும் எங்க வீட்டுக்கு வந்து என் குடும்பத்துல இருக்க மனுஷங்களை கஷ்டப்படுத்தாத. அவங்க எல்லாரும் நொந்து போய் ரொம்ப வருத்தத்துல இருக்காங்க. மேலும் மேலும் காயப்படுத்தி அவங்கள ஆத்திரத்துல தூண்டாதீங்க. நான் சொல்ற ஒரே காரணத்துக்காக தான் எல்லாரும் அமைதியா இருக்காங்க அப்படின்னு சொல்லி பாண்டியன் சொல்லிட்டு படக்குன்னு போனை வச்சிடுறாரு. தங்கமயில அழுகுறாங்க. மா பாண்டியன் மாமாவும் நீ வர வேண்டான்ற மாதிரி பேசுறாருமா அப்படின்னு சொல்லும் போதே பாக்கியம் சொல்றாங்க, ஏய் எல்லாம் தெரியும்டி, எல்லாம் தெரியும், இப்படித்தான் நடக்கும்னு எனக்கு நல்லாவே தெரியும். உனக்கு தான் புத்திசாலித்தனமே பத்தல. நான் தான் சொன்னேன்ல தங்க நகைதான் சொல்லி புடிவாதமா சொல்லுன்னு. நீ தான் அவங்க பாவம், என் புருஷன் பாவம், என் மாமியா பாவம்னு நினைச்சு உண்மை அப்படியே சொன்ன. இன்னைக்கு என்ன ஆச்சு, அவங்க உன்னை வெறுத்துட்டாங்க தானே அப்படின்னு சொல்லி பாக்கியம் கத்துறாங்க. மா நீயும் அப்படியே பேசாதம்மா அப்படி தங்கமயில அழுகும் போது, ஏய் சும்மா இருறி, எதுக்கு அழுகுற, இப்ப பாரு அவங்கள நான் சும்மா விட்டுற மாட்டேன் அப்படின்னு பாக்கியம் வேகமா போலீஸ் ஸ்டேஷனுக்கு கிளம்புறாங்க. இன்ஸ்பெக்டர் கிட்ட போய், மேடம் மேடம் பாத்தீங்களா மேடம், எங்க சம்மந்தி வீடு என் பொண்ணே வேணான்னு சொல்லி நாங்க கல்யாணத்துக்காக கொடுத்த சீர் சனத்தி எல்லாத்தையும் திருப்பி அனுப்பி விட்டாங்க. நீங்க வந்து என்னன்னு கேளுங்க மேடம், எம்புட்டு பாடுபடுத்துறாங்க, என் மக பாவம், என் மக அந்த வீட்டுலதான் வாழணும், நீங்க கொஞ்சம் வந்து எங்க எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி சொல்லுங்க மேடம், என் மகளை அந்த வீட்டுல வச்சு வாழணும்னு சொல்லி கட்டாயப்படுத்தி சொல்லுங்க மேடம் அப்படின்னு பாக்கியம் இன்ஸ்பெக்டர் முன்னாடி கோவத்தோட பேசுறாங்க. இன்ஸ்பெக்டர் அம்மா, ஏய் என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, இது என்ன போலீஸ் ஸ்டேஷனா இல்ல கட்ட பஞ்சாயத்து நடத்துற இடமா? ஏமா வாய மூடுமா, நீ பண்ணின காரியத்துக்கு அவங்க இவ்வளவு தூரம் பொறுமையா போறதே பெரிய விஷயம். இதே சரவணன் குடும்பம் கொஞ்சம் வேற மாதிரி யோசிச்சிருந்தாங்கன்னா அவங்க உன் மேல கேஸ் போட்டு உங்க மூணு பேரையும் உள்ள தள்ளியிருப்பாங்க. வெளியிலே வர முடியாத அளவுக்கு கேஸ் போட முடியும், மான நஷ்ட வழக்கு போட முடியும், பொய் கேஸ் கொடுத்தேன்னு சொல்லி கேஸ் போட முடியும், தங்க நகையை திருடிட்டாங்கன்னு சொல்லி பொய் சொன்னேன்ற கேஸ் போட முடியும், இன்னும் எத்தனை கேஸோ உன் மேல போட முடியும். நீ என்னென்ன பாடுபடுத்தி இருக்க நீ அவங்கள, அவங்க ஏதோ நேர்மையா இருக்கிற மனுஷங்கனால உன் மேல எந்த கம்ப்ளைண்ட் கொடுக்காம விட்டு வச்சிருக்காங்க. மரியாதையா போறியா இல்ல நானே ஒரு கேஸ போட்டு உன்னை உள்ள புடிச்சு போட்டுருவேன். உன் தொல்லை பெரிய தொல்லையா இருக்கு, போமா முதல்ல அப்படின்னு போலீஸ் திட்டி அனுப்பிடுறாங்க. பாக்கியம் விரக்தியோட வீட்டுக்கு வராங்க. ஏ தங்கமயிலு, இனி உன் வாழ்க்கை போச்சுடி, அவ்வளவுதான், இனிமே ஒண்ணுமே பண்ண முடியாது. நானும் எத்தனையோ வழியில முயற்சி பண்ணி பாத்துட்டேன், ச்சே, எந்த பக்கம் போனாலும் யாரும் உதவி பண்ண மாட்டாங்க. இனி என்ன பண்றதுன்னு தெரியலையே, உன்னை எப்படி உன் புருஷன் வீட்டுக்கு அனுப்புறதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு பாக்கியம் கோவத்துல கத்திக்கிட்டு உட்கார்றாங்க. மா என்னம்மா இப்படிலாம் சொல்ற அப்படின்னு தங்கமயிலு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. மாணிக்கம் உடனே, என்ன பாக்கியம், நீதான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனியே, அவங்க யாரும் உதவி பண்றதுக்கு வரலையா? யோ, அந்த குடும்பம் தான் நம்ம மேல கம்ப்ளைண்ட் பண்ணாம விட்டுருச்சுல்ல, அதுக நல்லதுக அப்படின்னு போலீஸே சர்டிபிகேட் குடுக்கறாங்க. நாம தான் என்னமோ பொய் கேஸ் கொடுத்தோம், பொய்யா புகார் கொடுத்தோம், என்னென்னமோ சொல்லுதுக. போச்சு தங்கமயில் வாழ்க்கை போச்சு, இனி என்ன பண்றதுன்னு தெரியல. இவளுக்கு தான் இவளுக்கு தான் பொழைக்க தெரியல. நான் சொன்ன மாதிரி ஒரு பொய்ய சொல்லியிருந்தா இன்னைக்கு எண்பது பவுன் தங்க நகையாவது கிடைச்சிருக்கும். இவளை வச்சு இனி எப்படியா கஞ்சி ஊத்துறது? நான் இவளை வச்சுட்டு என்ன பண்ணுவேன், என்ன பண்றது தெரியலையே அப்படின்னு பாக்கியம் வேற குதிக்கிறாங்க. பாக்கியம் தங்கமயில ரூமுக்குள்ள கூட்டிகிட்டு போறாங்க. இங்க பாரு தங்கமயிலு, கடைசியா ஒரு முயற்சி இருக்கு, நான் ஒரு விஷயம் செய்யறேன், அதுக்கு நீ ஒத்துழைச்சு செஞ்சீனா மறுபடியும் உன் புருஷன் உன்னை தேடி வருவாரு, வந்து மன்னிச்சிரு தங்கமயிலு அப்படின்னு சொல்லி உன்னை கூட்டிட்டு போக வாய்ப்பு இருக்கு. மா என்னம்மா சொல்ற? கண்டிப்பா செய்யறேம்மா, எப்படியாவது நான் சரவண மாமா கூட சேர்ந்து வாழணும், நான் அவர் கூட தான் இருப்பேன், நான் அந்த வீட்டுல தான் இருப்பேன் அப்படின்னு தங்கமயிலு சொல்றாங்க. அப்படின்னா சரி, நீ நான் சொல்ற மாதிரி செய், தற்கொலை முயற்சி பண்ணு அப்படின்னு பாக்கியம் சொல்றாங்க. தங்கமயிலு, மாணிக்கம், சுடரு எல்லாரும் மா என்னம்மா சொல்ற அப்படின்னு எல்லாரும் பதட்டத்தோட கேக்குறாங்க. மாணிக்கம் சொல்றாரு, என்ன பாக்கியம், அதுக்காக தங்கமயில செத்து போக சொல்றியா? யோ கூறுகட்ட மனுஷா, நான் எங்கயா செத்து போக சொன்னேன்? தங்கமயில் என்ன இருந்தாலும் என் பொண்ணு, அவளை எப்படியாவது புருஷன் வீட்டுக்கு அனுப்பணும், அதுக்கான ஒரு முயற்சி தான் முயற்சி தான் பண்ண சொன்னேன், செத்து போக சொல்லல அப்படின்னு பாக்கியம் சொல்லும் போது மாணிக்கம் கேக்குறாரு, பாக்கியம் நீ என்ன சொல்ற, ஒண்ணுமே புரியலையே. யோ நடிக்க சொல்றேன்யா, இங்க வாரு தங்கமயிலு, நீயே இந்த ஃபேன்ல ஒரு சேலைய கட்டி நீ மேல ஸ்டூல் மேல ஏறி நில்லு, நான் சுடர விட்டு உன் புருஷனுக்கு போன் பண்ண சொல்றேன், பதறி அடிச்சுட்டு ஓடி வர்றாங்களா இல்லையான்னு பாரு, மொத்த குடும்பத்தையும் நம்ம வீட்டு வாசல்ல வந்து நிக்க வைக்கிறேன் அப்படின்னு பாக்கியம் சொல்றாங்க. தங்கமயில் கேக்குறாங்க, மா இது வாச்சம் சரியா வருமா? மா அவங்க நம்பாம போயிட்டா? ஏய் கஷ்டம் தாண்டி, முயற்சி பண்ணி பாப்போம், எத்தனையோ பொய் சொல்லிவிட்டேன், எல்லாத்துலயும் அதுக்கு தப்பிச்சிருச்சுங்க, நாம தான் பொய் சொல்றோம் பொய் சொல்றோம்னு போலீஸ் வரைக்கும் நம்மள போட்டு திட்டுதுங்க. இனி வேற வழி இல்ல, நாம சொன்ன பொய்ய வச்சுதான் மறுபடியும் நம்ம அந்த வீட்டுக்குள்ள போகணும், நீ நான் சொன்ன மாதிரி செய் தங்கமயில் அப்படின்னு சொல்லி பாக்கியம் சொல்றாங்க. தங்கமயிலும் அதே மாதிரி ஒரு ஃபேன்ல சேலைய கட்டி தூக்கு போட்டுக்கிற மாதிரி ட்ரை பண்ற மாதிரி நிக்கிறாங்க. சுடர் உடனே சரவணனுக்கு கால் பண்றாங்க. சரவணன் ரெண்டு மூணு தடவைக்கு கால் எடுக்க மாட்டாரு. மறுபடி போன் எடுத்துட்டு, என்ன என்ன சுடரு, இப்ப நீ போன் பண்ணிருக்க? இவ்வளவு நேரம் உங்க அக்கா பண்ணிக்கிட்டே இருந்தா. ஐயோ மாமா மாமா பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு மாமா, அக்கா தூக்க மாட்டேங்கிற போறா, அக்கா சூசைட் அட்டன் பண்ண போறா மாமா. நீங்க ஜாமானெல்லாம் அனுப்புனதை பார்த்த உடனே அக்கா மனசுடைஞ்சு போயிட்டா, அவ செத்து போயிருவாளோன்னு பயமா இருக்கு மாமா, பிளீஸ் மாமா வாங்க, நாங்கெல்லாம் கூப்பிட்டு பார்த்துட்டோம், அவ ரூம்குள்ள இருந்து வரவே மாட்டேங்கிறா அப்படின்னு சுடரு அழுதுகிட்டே போன் பண்றாங்க. பக்கத்திலே இருந்து பாக்கியம் அழுடி நல்ல அழு நல்ல அழு அப்படின்னு போட்டு அடிக்கிறாங்க. பாக்கியம் அடிக்கிறதுக்கு பயந்துகிட்டே சுடரு சரவணனுக்கு போன் பண்ணுது. சரவணன் ஒரு நிமிஷம் அமைதியா இருந்துட்டு, என்ன எந்த விஷயமும் உங்களுக்கு வேலைக்கு ஆகல, எந்த பருப்பும் வேகலன்னு புதுசா ஒரு டெக்னிக்க உங்க அம்மா யோசிச்சிருச்சாக்கும், இப்படிலாம் பொய் சொன்னா நான் ஓடி வந்துருவேன், தங்கமயிலியா உசுரு, அவ உசுர விட்டுறக்கூடாதுன்னு சொல்லி ஓடி வருவேன்னு எதிர்பார்த்தீங்களா? இங்க பாரு சுடரு, உங்க அக்காக்காரியும் சாக மாட்டா, உங்க அம்மாவும் சாக விடாது. இருக்கிறவங்கள வேணா சாகடிப்பீங்களே தவிர உங்க அம்மா தான் பொண்ண சாக விட்டுருமா? நான் ஏன் உசுரோட இருக்கேன், என்னைய சாகடிக்கணுன்றதுக்காக இது ஒரு புது பிளானா இருக்கும். உங்க அம்மா போய் சொல்லி நீயும் பேசுற, எல்லாம் தெரியும் சுடரு, போன வை, அங்கெல்லாம் நான் வரக்கூட மாட்டேன். தங்கமயிலு செத்தே போயிட்டா அப்படின்னு ஊரே சொன்னா கூட நான் நம்பவே மாட்டேன். அவ செத்தாலும் பேய் மாதிரி எந்திரிச்சு வருவா, எனக்கு தெரியும். உங்க அம்மா எழுப்பி கூட்டிட்டு வரும். ஏ போன வை, இதெல்லாம் நம்புறதுக்கு நான் ஒன்னும் ரெடியா இல்ல அப்படின்னு சரவணன் போனை கட் பண்ணிடுறாரு. சுடர் அழுதுகிட்டே சொல்லுது, அம்மா அவர் நம்ப மாட்டேங்கிறாருமா, அம்மா நம்ம நிறைய பொய் சொல்லிட்டோம்ல, அதனால அவங்களுக்கு புரிஞ்சு போச்சு, இப்பயும் நம்ம பொய் தான் சொல்றோம்னு. ஏய் உனக்கு நடிக்க தெரியலடி அப்படின்னு சொல்லும் போது சரவணன் மறுபடி வர்றாரு. என்ன சுடரு பாத்தியா, நான் போனை கட் பண்ணிட்டேன்னு நினைச்சிட்டியாக்கும், இப்ப தெரிஞ்சிருச்சா எல்லாம் பொய்ன்னு. உங்க அம்மாவை இன்னும் கொஞ்சம் நல்லா ட்ரை பண்ண சொல்லு, உங்க அம்மாவே தூக்க மாட்டேங்கிற மாதிரி ட்ரை பண்ண சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு இப்ப போனை நிஜமாவே வைக்கிறேன் அப்படின்னு போனை கட் பண்ணிடுறாரு. பாக்கியம் தலையில துண்டை போட்டுக்கிட்டு உட்காந்துருக்காங்க. இனி ஒண்ணுமே பண்ண முடியாது. இப்படி போனா நல்லா இருக்கும். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.